வாங்க இன்றைக்கி பூரிக்கு சென்னா மசாலா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சென்னா மசாலா வச்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அடிக்கடி செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. அதுக்கு வந்து இன்றைக்கி சுண்டலை வந்து ஒரு ஏழு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கோங்க. காலையில் செய்கிற மாதிரி இருந்தால் நைட்டு ஊற போட்டுக்கலாம், நைட் நம்ம செய்கிற மாதிரி இருந்தால் காலையில் ஊற போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்திக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கிட்டு பிரியாணி இலை, அரை ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சின்ன துண்டு அன்னாச்சி பூ எடுத்துக்கலாங்க. இதை நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் நல்லா பொரியட்டுங்க. அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து நல்லா ஒரு நாலு பெரிய வெங்காயம் நல்லா பெரிய சைஸாக இருந்தது எனக்கு, நான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கால் கிலோ சுண்டல் எடுத்திருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாம். ஸ்பூன் நிறையா எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயத்தோட இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசம் போக வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு தக்காளியை நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கோங்க, அதை சேர்த்திக்கலாம். எனக்கு பெரிய சைஸாக இருந்தது, நீங்கள் மூணு கூட எடுத்துக்கலாம். இது நல்லா தக்காளி அரைச்சி ஊற்றிருக்கோம். இது நல்லா தக்காளி வந்து நல்லா சுண்டி வர வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம் பச்சை வாசம் போக. தக்காளி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் எண்ணெய் விட்டு நல்லா வருது. இந்த டைமில் மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், மூணு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் எடுத்திருக்கோம். அப்புறம் வந்து எவரெஸ்ட் வந்து சென்னா மசாலா வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கோங்க. அதை சேர்த்து நல்லா மசாலாவும் பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். சென்னா மசாலா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்தால் போதுங்க. நம்ம காரத்துக்கு வந்து பச்சை மிளகாவும் மிளகாத்தூளும் சேர்த்திருக்கோம். இது நல்லா இந்த மசாலா வந்து இந்த எண்ணெயோடு நல்லா வதங்கி வரட்டும். இந்த மாதிரி வதக்கி விட்டு வைக்கும் போது தாங்க டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சுண்டல் வந்து நல்லா ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துருக்கோம். அந்த சுண்டலோட தண்ணியை கொஞ்சம் சேர்த்திக்கலாம். சுண்டல் வந்து நிறையிற அளவுக்கு நம்ம தண்ணி வச்சு வேக வச்சா போதுங்க. இப்போ இந்த தண்ணியை சேர்த்தி முதல்ல நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு கொதி கொதித்து வரட்டும். இது ஒரு கொதி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இது கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம சுண்டலை சேர்த்திக்கலாம். சுண்டலை சேர்த்துறதுக்கு முன்னாடி ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சுண்டலை தனியாக எடுத்துக்கலாங்க. சுண்டல் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தொட்டாலே நசுங்கி வரணும். இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு நாலு ஸ்பூன் சுண்டல் மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ சுண்டலை சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதித்து வரட்டுங்க. இப்போ நம்ம அந்த எடுத்து வச்சுருக்க சுண்டல் பார்த்திங்கன்னா கையில் மசிச்சாலே நல்லா மசியுது. நம்ம கரண்டி வச்சு மசிச்சு விட்டுக்கலாம்.
இது நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பக்கம் கிரேவி கொதிச்சிட்ருக்கு. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. நீங்கள் திக்னஸ் பார்த்துட்டு சேர்த்திக்கலாம். நான் அரை டம்ளர் அளவுக்கு முதல்ல சேர்த்திருக்கேன். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த சென்னா மசாலா தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம நசுக்கி வச்சுருக்க அந்த சுண்டல் இதை சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா கொதித்து சுண்டி மேலே எண்ணெய் விட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரட்டும். நீங்கள் இந்த டைமில் வந்து உங்களுக்கு கிரேவி எந்த பதத்துக்கு வேணுமோ அந்த பதத்துக்கு தண்ணி கூடவோ குறைவோ எடுத்துக்கலாம். எனக்கு இந்த பதம் கரெக்டாக இருக்கனால நான் இதை எடுத்துக்கிட்டேன். கொத்தமல்லி தழை சேர்த்திக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணுன்னா கூட நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். இது நம்ம பூரியோடு எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது சப்பாத்திக்குமே சூப்பராக இருக்குங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ புசு புசுன்னு பூரி சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா சூடான எண்ணெயில் பூரி மாவு போட்டிங்கன்னா நல்லா புசுன்னு உப்பி வருங்க. நல்ல சூடான பூரிக்கு சென்னா மசாலா செம காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பூரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பூரியோட சென்னா மசாலா வச்சு சாப்பிட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.